The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. சமீபத்தில் இந்த பாண்டிச்சேரியில் அந்த பெண் குழந்தை வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்ட அந்த ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்த தேசத்தையுமே கலங்கடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே அது ரொம்பவும் என்ன சொல்கிறது, துக்கத்துக்கு ஆளானாங்க, அதிர்ச்சிக்கு ஆளானாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். உலகத்திலேயே குழந்தைகள் கற்பழிக்கப்படக்கூடிய ஒரு தேசமாக இந்த தேசம் மாறி இருக்கிறது. உலகத்திலேயே குழந்தைகள் இங்கே தான் கற்பழிக்கப்படுறாங்க. சில நாடுகளில் சில நேரங்களில் விதிவிலக்காக சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் உலகத்திலேயே குழந்தைகள் கற்பழிக்கப்படக்கூடிய ஒரு தேசம் அப்படின்னு சொன்னாக்க தற்பொழுது இந்திய தேசமாக அது உருவெடுத்திருக்கிறது. இது போக உலகத்திலேயே அதிகமாக பெண்கள் கற்பழிக்கப்படக்கூடிய ஒரு தேசமாகவும் இந்த தேசம் தற்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. 20 நிமிடங்களுக்கு ஒரு பெண் இங்கே கற்பழிக்கப்படுகிறாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. அப்படின்னா வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் பெண்கள் வந்து இங்கே கற்பழிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம யோசித்து பார்க்கும்போது உண்மையிலேயே தலை சுற்றுகிறது. அப்போ பெண் குழந்தைகளை பெற்று வளர்த்து அவங்கள வந்து கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தில் நிற்கக்கூடிய போர் வீரனை விடவும் ரொம்பவும் பதட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தா வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெற்றவர்களுக்கு அப்படி தான் இருக்கும். சரி, இந்த குழந்தைகள் கற்பழிக்கப்படக்கூடிய அந்த காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அது மனநல மருத்துவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாகவே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த குழந்தைகள் கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கற்பழிக்கப்படக்கூடிய அந்த நபர், அந்த ஆண் 50 வயதை கடந்தவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இந்த 50 வயதை ஒரு ஆண் கழிக்கும் பொழுது அவருடைய மனைவிக்கு கிட்டத்தட்ட ஒரு 40, 45, 50 நெருங்கக்கூடிய அந்த வயசு இருக்கும். இந்த சூழ்நிலையில் அந்த மாத சுழற்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு முற்றிலுமாக நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்றிருப்பாங்க. இப்படி செல்லும் பொழுது அவங்க தங்களை வயசானவர்களாக உணர்றாங்க. இப்படி உணரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, இனி நமக்கு இந்த தாம்பத்தியம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை தன்னிச்சையாக அவங்களே எடுக்கிறாங்க. இது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஓட்டை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவரை விட்டு தாம்பத்திய உறவிலிருந்து விலகும் பொழுது இந்த கணவன் அப்படிங்கிற இந்த ஆண் தன்னை கட்டுப்படுத்திக்க முடியாமல் சில பேர் திணற ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம்னு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லை மீற முயற்சி பண்ணுறாங்க. முதல்ல இந்த கண்கள் தான் மேயும். இந்த 50 வயதை தாண்டின ஆண்களுக்கு மனைவி தனித்து படுக்கும் பொழுது, மனைவி ஒத்துழைக்க மறுக்கும் பொழுது சில ஆண்களுக்கு முதல்ல கண்கள் மேய ஆரம்பிக்கும். சில மாதங்கள் கழித்து கட்டுப்படுத்த முடியாமல் அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இவர்களுடைய கண்களில் முதல்ல குறி யாரை மாட்டுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, வீட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர் தான் மாட்டுவாங்க. வீட்டு வேலைக்காரின்னு சொல்கிறோம்ல, இவங்களை தான் முதல்ல அவங்க வந்து குறி வைப்பாங்க. இல்லை இவங்க செட்டாக மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இவர்களுக்கு மிக சுலபமான ஒரு இலக்காக இந்த பெண் குழந்தைகள் இருப்பார்கள்.
அப்போ இந்த பெண் குழந்தைகள் கற்பழிக்கப்படுவதற்கு அச்சாணியாக இருப்பது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, உண்மையில் 50 வயது கடந்தவர்கள் தான் இந்த குழந்தைகளை இது மாதிரியான விஷயத்தில் ஒரு பரிவு காட்டாமல், ஒரு கருணை காட்டாமல், ஒரு குழந்தை தானே அப்படின்னு கூட நினைக்காம இந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த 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 சிந்தனை சீரழியறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. தவிர இங்கே இந்த இடத்துல இவங்க இந்த பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, தங்களுடைய அந்த மாத சுழற்சி நின்ன உடனேயே அந்த பெண்கள் நமக்கு வயசாகி போச்சு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல்குள்ளே அவங்க வர்றாங்க பாருங்க. இதுவே செயற்கையான இந்த கலாச்சார மிஸ்டேக் தான். ஏன்னா இயற்கையில் அந்த மனசு வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, இதுக்கு மேலே குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனவே பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை தான் வரும். இது இயற்கையான விஷயம். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த கலாச்சாரம் எப்படி கற்றுக் கொடுத்துருச்சு அப்படின்னா, உனக்கு வயசாயிருச்சு, குழந்தைக்கு வந்துட்டு அதாவது பையனுக்கு வந்து அரும்பு மீசை வர ஆரம்பிச்சிருச்சு, பெண்ணுக்கு கல்யாண வயசு வர ஆரம்பிச்சிருச்சு, இனிமே நமக்கு வந்து இது தேவையில்லை அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை வரும் பொழுது இதனால் உண்மையில் பாதிக்கப்படக்கூடிய நபர் யாராக இருக்காங்கன்னா அந்த கணவன், அந்த ஆண். அதில் மிகச்சில பேர் இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மனநல மருத்துவர்களிடம் இது பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னா இவங்க இதை விட இன்னும் விரிவான விளக்கத்தை அவர்கள் கொடுப்பார்கள். அப்போ இந்த குழந்தைகள் மீது கை வைக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்கார பெண்மணி கிட்ட தேவையில்லாத வேலையை பார்த்து மாற்றுறதும் யார் அப்படின்னு சொன்னாக்கா 50 வயதை கடந்தவர்கள் தான் மாட்டுவாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், இல்லையே இந்த இடத்துல இளைஞர்கள் கூட ஈடுபட்டிருக்காங்களே அப்படின்னு. அதுதான் அந்த இடத்துல வரக்கூடிய அந்த போதை, அந்த கஞ்சா. பொதுவாகவே போதை வந்து நமக்கு ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எவ்வளவுதான் கண்ணியமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த போதை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மூளைக்கு போச்சு அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய சிந்தனை, கண்ணியம் எல்லாத்தையும் எடுத்துரும். அந்த போதை நம்மளுக்கு இறங்குற வரைக்கும் நம்மளுக்கிட்ட ஒரு கண்ணியம் எதிர்பார்க்க முடியாது, ஒரு கண்ணியமான பேச்சு எதிர்பார்க்க முடியாது, நம்மக்கிட்ட ஒரு நேர்மை, நியாயம், கட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் கூட அந்த 3 இளைஞர்களும் அந்த கஞ்சா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி போதையை ஏற்று அவர்கள் தங்களுடைய நிலையையே மறந்து விட்டாங்க. இதுதான் அங்கே நடந்தது. அப்போ இந்த கஞ்சா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு போதை அப்படின்னு சொன்னாக்க, ஒரு சாதாரணமான முறையில் ஒரு பிராந்தி, ஒரு விஸ்கி, ஒரு ரம்மு இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க பாருங்கள், கல் அப்படின்னு. இப்போ கல்லை விடவும் அதிகமான போதை தரக்கூடிய ஒரு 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 வஸ்து அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பிராந்தியை சொல்லலாம். இதுக்கு மேலே இன்னும் அதிகமான ஒரு ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது போதையை வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கு. இந்த கஞ்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரீமான ஒரு போதைக்கு கொண்டு போய் தள்ளிடும். அது முன்னாடி நிற்கிறது யார் அப்படின்னு கூட நமக்கு வந்து தெரியாது. அதனால தான் அந்த கஞ்சாவை பயன்படுத்தக்கூடியவர்கள் காமம் எண்ணம் ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு பீறிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஆடு மாடுகளோட கூட அவங்க வந்து உறவு கொள்வாங்க. நம்ம பேப்பரில் பார்க்குறோம்ல, மாட்டை வந்து கற்பழிச்சுக்கிட்டு இருந்தார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆட்டை வந்து கற்பழிக்கிறதுக்காக ஓட்டிக்கிட்டு போனாங்க, பிடிச்சிட்டாங்க வழியில் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம்ல. இவங்க எல்லாருமே யார் அப்படின்னா கஞ்சாவை பயன்படுத்தக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ அந்த நுணுக்கங்களை நீங்கள் பார்த்தா தான் நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கவே முடியும். அந்த கஞ்சா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அளவு கடந்த போதை அப்படியே மூளைக்கு போச்சு அப்படின்னு சொன்னாக்கா சிந்தனையை கண்ணியத்தை அது எடுத்துரும். அந்த போதை கீழே இறங்குற வரைக்கும் நம்ம முன்னாடி நிற்கிறது தாயா, தாரமா, மகளா, அக்காவா, தங்கச்சியா எதுவுமே தெரியாது. அவர்கள் பெண்களாக மட்டும்தான் காட்சியளிப்பார்கள். அதனால் இந்த அளவுக்கு போதை தரக்கூடிய எந்த விஷயத்தையும் அரசாங்கம் உடனடியாக தடை செய்ய வேண்டும். ஏற்கனவே தடை அமலில் இருந்தாலும் முற்றிலுமாக அது கைக்கு கிடைக்கிறது தடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது போக போதை அப்படின்னு சொன்னாக்கா எல்லாமே போதை தான். அது வந்து பிராந்தியாக இருக்கட்டும், விஸ்கியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே போதை தான். ஆனால் அதெல்லாம் அரசாங்கமே நடத்தும் பொழுது அந்த போதைக்கு அடிமையானவங்க இது எங்களுக்கு பத்தலை, இதை விடவும் அதிகமாக வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு போகும்பொழுது தான் அந்த கஞ்சா அபின் மாதிரியான விஷயங்களையும் தேடி போகிறாங்க. கஞ்சா அபின்லாம் வந்து ரொம்ப சுலபமாகவே கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிலைமை வந்து இன்றைக்கி போயிருக்கு. ஒரு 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 பேப்பரில் கூட நான் படித்தேன், ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் அந்த கஞ்சா இருக்கும், அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் எளிமையாக கிடைக்கக்கூடிய நிலையில் இந்த கஞ்சா மாதிரியான விஷயங்கள் மாறி இருக்கும் பொழுது பெண்கள் கற்பழிப்பையும் தடுக்க முடியாது, குழந்தைகள் கற்பழிப்பையும் தடுக்க முடியாது. ஆகையினால இப்போ இந்த போதை, அதாவது இந்த கஞ்சா அப்படிங்கிற இந்த போதையும் இந்த 50 வயசு தாண்டின உடனேயே இதுக்கு மேலே நம்மளுக்கு தாம்பத்தியம் தேவையில்லைன்னு தடுக்கக்கூடிய இந்த கலாச்சார ஓட்டையும் சீர்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த குழந்தைகள் அப்படிங்கிற அந்த ஒரு பிஞ்சுகளை காமவெறியோடு பார்க்கக்கூடிய அந்த ஒரு கண்ணோட்டம், சிந்தனை மிக நிச்சயமாக மாறும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் இங்கே ஆணித்தரமாகவே சொல்லிக் கொள்ளுகிறோம். நம்ம ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக இங்கே சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம திரும்பவும் சொல்கிறோம், உலகத்திலேயே பெண் குழந்தைகள் கற்பழிக்கப்படுவது இந்த தேசத்தில் மட்டும்தான், வெளிநாடுகளில் கிடையாது. சில விதிவிலக்குகள் வேண்டுமானால் இருக்கலாம், அது சைக்கோ மாதிரியான விஷயங்கள். ஆனால் இங்கே கலாச்சாரமாகவே மாறிக்கொண்டிருக்கு. இங்கே ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்கிறோம், ஆனால் உலகத்திலேயே அதிகமாக எய்ட்ஸ் வந்து நம்ம நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் கலாச்சார ஓட்டைகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தோடு தான் நம்ம பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. ஆகையினால இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு நாமே சீர்திருத்தி கொள்ளணும். அரசும் கவனம் செலுத்தினாங்க அப்படின்னு சொன்னாக்க குழந்தைகள் குழந்தைகளாக மட்டும்தான் பார்க்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் இங்கே சொல்லிக் கொள்கிறோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.